இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் பாவத்தினால் உண்டாகும் வேதனை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது ஒரு பாவம் நிறைந்த ஒரு மனிதனுக்கு ஒரு விடுதலையை கொடுத்து அவரை நல் வாழ்க்கைக்கு நேராக நடத்துவதை யோவான் எழுதின நற்செய்தி நூல் ஐந்தாம் அதிகாரம் முதல் பத்து இறை வார்த்தைகளிலே நாம் வாசிக்கலாம். பெத்சதா குளத்தின் அருகே ஒரு மனிதன் முப்பத்தி எட்டு ஆண்டுகளாய் படுத்து கிடக்கிறான். அவனுக்கு உதவி செய்வாய் யாரும் இல்லை. அந்த தூதன் எப்பொழுது குளத்தை கலக்குவான் என்று பார்த்திருந்து அநேகர் முதலில் இறங்கி விடுதலையை பெற்றுக்கொண்டனர். ஆனால் இவனோ அந்த அற்புதத்தை பெற முடியாத சூழ்நிலையில் முப்பத்தெட்டு ஆண்டுகளாய் வேதனையோடு படுத்திருக்கிறான். இதை கண்ட இயேசு அவன் பாவத்தினால் கட்டப்பட்டிருப்பதை கண்டு அவனுக்கு ஒரு விடுதலையை தர விரும்புகிறார். ஆகவே யாரும் உதவ முடியாத நிலையில் உள்ள அந்த மனிதனுக்கு இயேசு கிறிஸ்து ஒரு விடுதலையை தருகிறார். அவன் எழுந்து நலமுடன் செல்வதை பார்த்து மகிழ்கின்றான். ஆனால் இயேசு கிறிஸ்து அந்த மகனை கோவிலில் சந்தித்து, இனிமேல் பாவம் செய்யாதே, இதைவிட கேடானது உமக்கு எதுவும் நிகழாதிருக்க இனிமேல் பாவம் செய்யாதே என்று சொல்லி சொல்வதை பார்க்க முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, பாவம் ஒரு மனிதனை இருளில் இருக்க பண்ணுகிறது. பாவத்தினால் மனிதன் வேதனை அடைகிறான். நோய் அவனை வாட்டி வதைக்கிறது. இருள் அவனை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் அவன் விடுதலை பெற முடியாமல் தவிப்பதை உணர்ந்துதான் இயேசு கிறிஸ்து அவனுக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறார். இன்றைய நாளிலும் நாம் யோசித்து பார்ப்போம், இந்த பாவத்தினால் உண்டாகும் வேதனையை நாம் அனுபவிக்க வேண்டுமா, அல்லது ஆண்டவர் தரும் மீட்பை பெற்றுக்கொண்டு இயேசுவுக்கு சாட்சியாக நாம் வாழப்போகிறோமா என்று சொல்லி இன்றைய நாளிலும் நாம் நம்மை நாமே ஒப்பு கொடுத்த ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்புரவாமோம். ஆமென்.
அப்போ இத்தனை நாள் எவ்வளோ பாவம் நாம் செஞ்சிட்டோம், நாம் செத்து போயிட்டோமா? இல்லையே. நீ இதை கீழ்ப்படியாமல் போகும்போது நீ சாகவே சாவாயின்னு சொன்னார். அவங்க செத்து போயிட்டாங்களா கீழ்ப்படியாமல் போன போது? இல்லை, சாகலை.
அப்போ பாவம் செஞ்சா என்ன ஆகும்?
நாளை காலை ஆறு மணி வரை காத்திருங்கள்.